நம்ம தென்காசியிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு பத்து கிலோமீட்டரில் paurchathiram அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்கு மக்கா. உண்மையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊரை எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா ரொம்பவே ஒரு ஃபேமஸான ஊர் அப்படின்னு சொல்லலாம் மக்கா. நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்ல, விவசாயம் வந்து கொஞ்சம் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மரத்தை அறுத்து சேல்ஸ் பண்ணுறதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் ரொம்ப டெவலப் அப்படின்னே சொல்லலாம் மக்கா. நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அதில் உள்ள மரத்தெல்லாம் வெட்டி, அதாவது தேக்கு, கோங்கு, வாகை இப்படி மரத்தெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெட்டி அதே paurchathiram சந்தையில வந்து பார்த்திங்க அப்படின்னா சேல்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லலாமாக்கா. தேக்கு எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்ட்ராங்கோ அதே மாதிரி தான் நம்ம ஊருக்காரங்களோட வீரமும் துணிச்சலும் ரொம்பவே அதிகம். ஏன்னா நாங்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மம்பட்டி பிடிச்சி வேலை பார்க்குறவங்க, தேக்கு மரத்தை வெட்டி சேல்ஸ் பண்ணுறவங்க. தேக்கில் உள்ள குணம் தான் எங்களுக்கு இருக்கும். தேக்குகளோட குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். யார் நினச்சாலும் அசைக்கவே முடியாது. அதே மாதிரி தான் paurchathiramத்தில் இருக்கிற மக்களோட வீரமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே அதிகம்.